ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கா?
அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள்.
சீக்கிரம்.
Anbu Ondre Anathai சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
பச்சை மிளகாலாம் போட்டு.
பார்த்துக்கோங்க நல்லா. I am Sujay. Hi friends, I am Sujay. இங்க பாருங்க மொச்சக்காக எங்க அப்பத்தா தான் உரிக்க சொன்னாங்க. அதான் நான் எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க. இங்க பாருங்க, நீங்க சொன்னபடியே நான் செஞ்சுட்டேன்.
Very good, very good.
என் கை வலிக்க வலிக்க இந்த செஞ்சேன். ஆனா எங்க அப்பத்தா சொன்னனாலதான் செஞ்சேன். எங்க அப்பத்தா சந்தோஷப்படுறதுனாலதான் நான் செஞ்சேன்.
இல்லை, என்ன மாதிரி குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு.
குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு, அப்பத்தாவுக்கு, தாத்தாவுக்கு, பாட்டி அம்மாவுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கணும். ஏன் ரொம்ப வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். எங்க அப்பத்தாவும் தான் இது மாதிரி செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். செய்ய போறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீட்டுக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
Anbu Ondre Anathai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த கட்டி தங்கம் உரிச்ச மொச்சக்காயை குக்கரில் உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிக்குவோம். இப்போ குழம்புக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் 10. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி ஒரு பெரிய துண்டு, தக்காளி 5, பச்சை மிளகாய் 10, சோம்பு 1 ஸ்பூன், வெள்ளைப்பூடு 20 பல். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். இதை எல்லாத்தையும் கட் பண்ணி வதக்கிக்குவோம். சோம்பும் வெள்ளைப்பூடும் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய், வெங்காயம், நறுக்கிய இஞ்சி, நறுக்கிய தக்காளியை சேர்த்துக்குவோம். எல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இந்த குழம்ப நம்ம மட்டன் குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். குழம்போட ஒரு முருங்கைக்காயும் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு, ஆற வச்சுருவோம். நறுக்கிய கால் மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம்.
பாருங்கள், மொச்சை நல்லா வெந்துருச்சு. இப்போ அதோட நம்ம முருங்கைக்காயை சேர்த்துக்குவோம். அரைச்ச விழுதை குக்கரில் சேர்த்துக்குவோம். குழம்புக்கு தேவையான தண்ணியை மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்குவோம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கூடுதலாக போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். அதோடு நம்ம பச்சை மிளகா நிறைய சேர்த்துப்போம், அதனால் நமக்கு மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்ப தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நறுக்கிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 5. நான் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலைக்கு பதிலாக முருங்கைக்கீரை சேர்க்க போகிறேன். முருங்கைக்கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லது. நாம் முருங்கைக்கீரையை அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கணும். நம்ம டெய்லி செய்கிற சட்னி, சாம்பார், ரசம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம கருவேப்பிலைக்கு பதிலாக தாளித்து விடலாம். அதோட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்ப தாளிச்சாச்சு. இதோட நம்ம குக்கரில் ஒரு விசில் வச்சு இறக்கிக்கலாம். மொச்சை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. பச்சை மொச்சை கிடைக்காது, சீசனில் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் மொச்சை கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பச்சை பயிர்கள் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இதை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் வாழலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையாக கமகமான்னு இருக்குதுங்க. நம்ம பச்சை மொச்சையை வாங்கிட்டு வந்து தோலை உரிக்காமையே கடலை வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி டிஃபனுக்கு தான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். நாம் இந்த குழம்ப இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? பச்சை மொச்சையை பிடிக்காதவங்க யாராச்சும் இருப்பாங்களா? பச்சை மொச்சை குழம்புனாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. பச்சை மொச்சை குழம்புக்கும் தோசைக்கும் நல்ல காம்பினேஷன்.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அம்மாவுக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய நிறை குறைகள் தெரியும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.